நான் டென்த்து படிக்கிறேன். எங்கள் வீட்டில் வசதி இல்லாதனால் நாங்கள் வந்து வெளியே எங்கே போய் படிக்க முடியாது. அதனால் இப்போ வந்து அந்தியூர் எம்எல்ஏ ஐயா வந்து எங்களை பத்தாவது பன்னெண்டாவது ஒரு நூறு பேராட்ட மெட்ராஸ் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அங்கே வந்து மியூசியம்மு, கலைஞர் நிலை நினைவிடம் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப் எங்கள் அப்பாவும் படிக்கலை, அம்மாவும் படிக்கலை. அங்கே போய் பார்த்ததுக்கு வெளியே போய் படிக்க முடியாது, எங்களுக்கு வசதி இல்லை. அதனால் கூட்டிகிட்டு போனதுக்கு எம்எல்ஏக்குமே முதல்வருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்கள் அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற பர்கூர் ஸ்கூல்லேருந்து வரோம். உண்டூரேட பள்ளியிலேருந்து வரோம். போன வாரம் சைக்கிள் கொடுக்க எம்எல்ஏ சார் எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வெளியே எங்கேயும் போனதில்லை. அதனால் அந்தியூர் தவிர நாங்கள் எங்கேயும் போனதில்லை. அதனால வெளியே போகணுன்னு எம்எல்ஏ சார்கிட்ட கேட்டோம். அவங்க வந்து சென்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு போன வாரம் சொன்னாங்க. இந்த வாரம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டு பஸ் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இரநூறு பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் மியூசியம், சட்டமன்றம் எல்லாம் பார்த்ததில்ல, அதெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ சார் எங்கள் கூடவே வரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார்.